பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித யோவான் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் பதினாறு, இறைவார்த்தை இருபத்தி நான்கு. இதுவரை நீங்கள் என் பெயரால் எதையும் கேட்கவில்லை. கேளுங்கள், பெற்றுக்கொள்வீர்கள். அப்போது உங்கள் மகிழ்ச்சியும் நிறைவடையும். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த புதிய நாளுக்காக உமக்கு நன்றி சொல்லி உமை துதித்து உமை ஆராதிக்கிறோம் அப்பா. ஒவ்வொரு நாளும் கண்மணி போல் எங்களை பாதுகாத்து, ஒவ்வொரு நாளும் வல்லமையான வான தூதர்களை அனுப்பி எங்களை சுற்றிலும் வேலி அடைத்து, இரவு நேரத்திலே எங்களுக்கு பாதுகாப்பாய் இருக்கக்கூடிய அன்பு தெய்வமே, உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. நாங்கள் உம்மை நோக்கி மன்றாடக்கூடிய நேரத்திலெல்லாம் எங்களுடைய கூக்குரலை கேட்கின்றீர். எங்களுடைய கூக்குரலை கேட்டு பதில் தருவதற்காக உமக்கு நன்றி அப்பா. கஷ்டங்களோடும் வருத்தத்தோடும் உம்மை தேடி வந்த பொழுது ஆண்டவரே, எங்களுடைய கஷ்டங்களை எடுத்து மாற்றி வருத்தங்களை அப்புறப்படுத்தி உமது மகனாக மகளாக எங்களை நீர் மாற்றி இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்து அற்புதமான வழியில் நடத்தி இந்த உலகத்தில் எங்களை வாழ வைத்துக் கொண்டு இருக்கக்கூடிய அன்பு நேசரே, உமை ஆராதிக்கின்றோம். அநேக நேரங்களில் தகப்பனே, நாங்கள் மகிழ்ச்சியற்ற சூழ்நிலையில் இருந்த பொழுதும் துன்பத்தில் நாங்கள் உழண்ட நேரத்திலும் கூட உமது வார்த்தைகளை கொடுத்து எங்களுக்கு மீண்டும் இழந்து போன மகிழ்ச்சியை திரும்ப கொடுத்து துன்பங்களில் இருந்து மீட்பை கொடுத்து உமது பரிசுத்த இரத்தத்தினால் எங்களை கழுவி சுத்திகரித்ததற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, நாங்கள் உம்மை விட்டு பிரிந்து விடாதபடி வாழ ஒவ்வொரு நாளும் தகப்பனே பிரிவினையின் ஆவியை எங்களுடைய நடுவில் இருந்து எடுத்து மாற்றுவதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, நாங்கள் உம்மை தேடி வரும் பொழுதெல்லாம் நீர் எங்களுக்காக காத்திருக்கின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி அப்பா. நாங்கள் உம்மை விட்டு வழி விலகி சென்ற பொழுதெல்லாம் நீர் எங்களை தேடி வந்து எங்களுடைய வழிக்கு நீரே ஒளியாக கடந்து வந்ததற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. அநேக பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே அற்புதங்களை செய்து நோய் நொடியிலிருந்து விடுதலையை கொடுத்து கேன்சர் நோயை குணமாக்கி அறுவை சிகிச்சையில் இருந்து விடுதலை கொடுத்து அவர்களுடைய இரத்தத்தை பரிசுத்தப்படுத்தி காயங்களை ஆற்றி இந்த நாளிலும் வாழ வைத்துக் கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அதிகாலையிலே உமது வார்த்தைகளை கேட்டோமே, இதுவரை நீங்கள் என் பெயரால் எதையும் கேட்டதில்லை என்றும். ஆம் தகப்பனே, வீண் வார்த்தைகளை சொல்லி சொல்லி ஜெபித்து நாங்கள் எதையும் உமது கரத்திலிருந்து பெற்றுக்கொள்ளவில்லை. உமது பெயரினால், இயேசு என்கின்ற நாமத்தினால், இயேசு என்கின்ற பெயரினால், இயேசு என்கின்ற ஈடு இணையற்ற நாமத்தை கொண்டு ஜெபிக்கக்கூடிய வேளையிலே, இயேசு கிறிஸ்து என்கின்ற பெயரினால் ஆசீர்வதிக்கக்கூடிய நேரத்திலே, உமது வழியாக மன்றாடக்கூடிய வேளையிலே எங்களுடைய ஜெபத்தை நீர் கேட்டிருக்கின்றீர். அதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இதோ அநேக பிள்ளைகள் இந்த நாளிலே உமது பெயரினால் ஜெபிக்க வந்திருக்கிறார்கள். ஆண்டவரே, அவர்களுடைய மகிழ்ச்சி நிறைவடையும்படி, அவர்களுடைய சந்தோஷம் நிறைவடையும்படி, அவர்களுடைய அமைதி நிறைவு நிறைவு அடையும்படி நீர் அவர்களை ஆசீர்வதித்து பலப்படுத்திடுவீராக. ஆண்டவரே, உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும், அதை யாரும் தடுக்க முடியாது என்றும் உமது பிள்ளைகளுக்கு அனுதினமும் வார்த்தை கொடுக்கக்கூடிய அன்பு தெய்வமே, இதோ அநேக பிள்ளைகளுடைய முகத்திலே துக்கம் சூழ்ந்திருப்பதை பார்க்க முடிகின்றது, பொறுமை என்று இருப்பதை பார்க்க முடிகின்றது. ஆண்டவரே, பாவம் செய்தது நிமித்தம் அவர்களுடைய முகம் இருளில் இருப்பதை போல் தெரிகின்றது. ஆண்டவரே, இந்த நாளிலே தன்னுடைய பாவங்களை அறிக்கையிட்டு வந்திருக்கிறார்களே, அவர்களை கருணைக்கண் பார்ப்பீராக, அவர்கள் மீது மனம் இறங்குவீராக. யோனாவை கொண்டு நினிவே தீர்க்க தரிசனமாக நினிவே நகருக்கு சொன்ன பொழுது அந்த நினிவே நகரத்தில் உள்ள மக்கள் அனைவரும் மனம் மாறி சாம்பலில் அமர்ந்து உம்மை நோக்கி கூக்குரலிட்ட பொழுது ஆண்டவரே, அவர்களுடைய மன்றாட்டை கேட்டு அந்த நினிவே நகரத்திற்கு ஒரு விடுதலையை நீர் கட்டளையிட்டீரே. அதே போல் இந்த நாளிலே யார் யாரெல்லாம் என் ஆண்டவர் மட்டும் எனக்கு போதும், என் ஆண்டவருடைய வல்லமை மட்டும் போதும், என் ஆண்டவருடைய கிருபை மட்டும் போதும், நான் வாழ்ந்திருப்பேன் என்று சொல்லி என் ஆண்டவரை தேடி வந்து ஜெபிக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக, ஒவ்வொருவர் மீது மனம் இறங்குவீராக, அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்வீராக. ஆண்டவர் இந்த நாளிலே அவர்கள் விரும்பக்கூடிய சந்தோஷத்தை கொடுப்பீராக. எசாயா தீர்க்கதரிசி புத்தகம் ஒன்பதாவது அதிகாரம் மூன்றாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, அறுவடை நாளில் மகிழ்வுறுவது போல் உம் திருமுன் அவர்கள் அக மகிழ்வார்கள் என்று. ஆம் தகப்பனே, அறுவடை நாட்களிலே பிள்ளைகள் மகிழ்ச்சியோடு இருப்பதை பார்க்க முடிகின்றது. என் ஆண்டவர் நிலத்தை ஆசீர்வதித்து அவர்கள் பயிரிட்டதை ஆசீர்வதித்து அவர்களை உயர்த்தி இருக்கிறார்கள். அதே போல் தகப்பனே, இந்த நாளிலே அவர்கள் மகிழ்ச்சியூட்டு ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் என் ஆண்டவர் எனக்கு அற்புதங்களை செய்திருக்கின்றார், என் ஆண்டவர் என்னை உயர்த்திருக்கின்றார், என் ஆண்டவர் என்னை வழிநடத்தி இருக்கின்றார், என் ஆண்டவர் என்னை பலப்படுத்தி இருக்கின்றார், என் ஆண்டவர் என்னுடைய தேவைகளை சந்தித்து இருக்கிறார் என்று சொல்லி யார் யாரெல்லாம் ஜெபிக்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையிலே இன்னும் மகிழ்ச்சி அதிகமாக கொடுப்பீராக. பாவ பழக்க வழக்கங்களை எடுத்து மாற்றிடுவீராக, கீழ்ப்படியாமை எடுத்து மாற்றிடுவீராக, குற்ற பழிகளை எடுத்து மாற்றிடுவீராக.
முடந்து போய் இருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய ஆண்டவரே உடைந்த இதயத்தை நீர் சரி செய்வீராக. நீதிமொழிகள் பத்தாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நல்லார் தாம் எதிர்பார்ப்பதை பெற்று மகிழ்வர், பொல்லார் எதிர்பார்ப்பதோ அவர்களுக்கு கிட்டாமல் போகும் என்று. ஆம் தகப்பனே, நல்லவர்கள் உண்டு, தீயவர்களும் உண்டு, நல்ல பணிகளை செய்யக்கூடிய அன்பு மக்களும் உண்டு, தீமைகளை செய்து செய்து மகிழ்ச்சியோடு இருக்கிறவர்களும் உண்டு. எல்லோரையும் ஆசீர்வதிப்பீராக. நன்மையை செய்கிறவர்கள் இன்னும் என் ஆண்டவரை தேடுவார்களாக. தீமை செய்கிறவர்கள் இந்த நாளிலே மனம் மாறி என் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு பரிசுத்த வாழ்க்கை வாழ்வார்களாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உண்மையுள்ள தெய்வமே, பெரியவரே, பரிசுத்தரே, எல்லோரையும் ஆசீர்வதியும், எல்லோரையும் பலப்படுத்தும், பலவீனங்களை எடுத்து மாற்றுவீராக. அதிகாலையிலே ஆண்டவரே உம்மை தேடி வந்து தன்னுடைய நோய்களை உமது கல்வாரி சிலுவையில் ஒப்பு கொடுத்து, என் இயேசு எனக்கு சுகத்தை கொடுப்பார், என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்னை குணமாக்குவார், நானும் முழுவதுமாக குணமடைவேன் என்று சொல்லி யார் யாரெல்லாம் உண்மையிலும் உண்மையுமாக குணப்படுத்த குண குணமாகி கொண்டு இருக்கிறார்களோ என இயேசுவினுடைய தொடுதலினால் அவர்களை நீர் ஆசீர்வதியும். குணமடைந்தவர்களின் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கு சாட்சியாய் மாறுவார்களாக. ஆண்டவரே, நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்காக நாங்கள் அனைவரும் ஒரே குடும்பமாய் இணைந்து ஜெபிக்கிறோம் அப்பா. உமது கல்வாரி ரத்தம், உமது மாசு மறுவற்ற ரத்தம், உமது பரிசுத்த ரத்தம் அவர்களை தூய்மைப்படுத்தும்படியாகவும் இந்த நாளிலே நோய்களிலிருந்து அவர்கள் விடுதலை பெற்று சந்தோஷத்தோடு மகிழ்ச்சியோடும் வாழக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த நாளிலும் கூட தகப்பனே, சினிமா துறையில் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். சினிமா மூலம் வருமானம் ஈட்டிக் கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். சினிமாவிலே பாவத்தை செய்து கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். சினிமாவை பார்த்து பார்த்து பாவத்திற்கு அடிமையாய் இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் ஒவ்வொருவரையும் தொடுவீராக. ஆண்டவரே, நீர் இந்த நாளிலே எங்களை பலப்படுத்தும் அப்பா. பலவீனங்களை எடுத்து மாற்றும் ஆண்டவரே. அவருடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பலவீனங்களை அப்புறப்படுத்தி அவர்களை தூய்மைப்படுத்தி அவர்களை பலப்படுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய தெய்வமே, ஒளியாய் இருக்கக்கூடிய அன்பு தெய்வமே, இந்த நாளிலே அவர்களுடைய வாழ்க்கையிலே நீர் ஒளியாய் வருவீராக. பாவம் செய்து அவர்கள் நிம்மதியாக இல்லை, சந்தோஷமாக இல்லை, குற்ற உணர்வுகளோடு அவர்கள் இருப்பதையும் பார்க்க முடிகிறது சுவாமி. குற்ற உணர்வின் ஆவி எடுத்து மாற்றிடுவீராக, உன்னத பலத்தை கொடுப்பீராக. அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்திட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா.
தகப்பனே, இந்த நேரத்திலும் கூட உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். என்னுடைய குடும்பத்தில் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். கைவிடப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய தெய்வமே, ஒவ்வொருவரையும் குணமாக்கும். இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, கன்னி தாயே, இந்த நாளிலே உமது அன்பு பிள்ளைகளுக்காக பரிந்து பேசி நாங்கள் மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் இருக்கக்கூடிய பாக்கியத்தை பெற்றுக் கொடுப்பீராக. அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.